திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கிற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்முடைய ஊழியத்தை ஆசீர்வதித்து வருகிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக எடுத்து பயன்படுத்தி வருகிறார். என்ன நோக்கத்தோடு ஆண்டவர் இந்த ஊழியத்தை உருவாக்கினாரோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேறி வருகிறது. ஜனங்களுக்கு எப்படியாவது விடுதலை பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனப்பட்ட நம்முடைய தரிசனமும் நிறைவேறி வருகிறது. எத்தனையோ பேர் இன்றைக்கு தங்களுக்கு எதற்காக வியாதி, தன் பிள்ளைகளுடைய மனநிலைமை ஏன் இப்படி மோசமாக இருக்கிறது என்று தெரியாதபடி தவித்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஊழியத்திற்கு அவர்கள் வருகிற பொழுது நாம் அவர்களுக்காக தனித்தனியாக ஜெபிக்கின்றோம். அப்பொழுது அவர்களுக்குள்ளாக இருக்கிற பொல்லாத ஆவிகள் வெளிப்படுகின்றன. என்ன பிரச்சனை என்பதை நாம் கண்டுபிடிக்கிறோம். தொடர்ந்து அவர்களுக்காக ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை கொடுக்கின்றார், புது வாழ்வு கொடுக்கின்றார். கணக்கற்ற ஜனங்கள் இதுவரைக்கும் நம்முடைய ஊழியத்தின் மூலமாக விடுதலை அடைந்திருக்கிறார்கள். இன்னும் அநேகர் விடுதலை பெற்று வருகிறார்கள். அநேகர் விடுதலை பெறுவதற்காக காத்திருக்கிறாங்க. பிரியத்துக்குரியவர்களே, எனவே இந்த விடுதலையின் ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நாம் கேட்டுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த சனிக்கிழமை மூன்றாவது சனிக்கிழமையாக இருக்கிறபடியினாலே நாசரேத் தேவனுடைய மாளிகையில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். கணக்கற்ற ஜனங்கள் வந்து பங்கு பெறுவார்கள். நீங்களும் கூட தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வந்து பங்கு பெறும்படியாக அழைக்கின்றோம். பத்து மணிக்கு ஆரம்பித்து ஒன்றரை மணிக்கு முடியும். அதன் பிற்பாடு நானும் சகோதரர் அன்னூர் ஜோசப் அண்ணனும் வரவேல் சேகர் ஐயாவும் மூன்று பேரும் சேர்ந்து உங்களுடைய விடுதலைக்காக தனித்தனியாய் ஜெபிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். கூட்டத்தின் நிறைவாக எல்லாருக்கும் நல்ல சிறப்பான விருந்தும் கூட உண்டு. பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, இந்த தேவனுடைய மாளிகை கேம்பஸ்குள்ளாகவே அடைக்கலான் குருவி எனப்பட்ட முதியோர் இல்லத்தை நாம் ஆரம்பித்து வெற்றிகரமாக அதை நடத்த கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். நிறைய முதியவர்கள் வந்து அங்கு ஆறுதல் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
பிரியத்துக்குரியவர்களை, இன்னும் நிறைய பேர் நாங்கள் வரணும் வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் கூட உங்களுடைய பெற்றோர்களை கவனிக்க முடியாத ஒரு நிலைமையில் இருப்பீர்கள் என்றால் கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு மிக சிறப்பாக படிக்கு நாம் ஜெபத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம். தினந்தோறும் அவர்களுக்காக வரம் பெற்ற ஊழியக்காரர்கள், கனம் பெற்ற குருவானவர்கள் எல்லாம் வந்து ஜெபத்தை நடத்தி வருகிறார்கள். அதனால் அவங்க சந்தோஷமாக அந்த ஜெபத்தில் இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே அவர்களை ஆராதனைக்கு நாம் அனுப்பி வைக்கின்றோம். அங்கே போயிட்டு வந்து அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு மூன்று வேளையும் சிறப்பான உணவு நாம் கொடுத்து வருகிறோம். அவர்களை வெளியே அழைத்து செல்வதற்கு நமக்கு ஒரு ஷேர் ஆட்டோ தேவைப்படுகிறது. தேவைப்பட்டவர் வாங்கி கொடுக்கலாம். இந்த நாட்களிலே நாம் நம்முடைய ஊழியத்தின் சார்பாக அங்கே இருப்பவர்களுக்காக டாய்லெட்டுகளை கட்டி வருகிறோம். ரெண்டு லட்ச ரூபாய் நமக்கு தேவைப்படுகிறது என்பதை நான் தொடர்ந்து அறிவித்து வருகிறேன். இன்றைக்கும் கூட அறிவிக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட உங்கள் வீட்டிலே பிறந்த நாட்கள் இல்லாவிட்டால் திருமண நாட்கள், நினைவு நாட்கள் வரும் என்றால் இங்கே இருக்கிற ஜனங்களை நீங்கள் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக சிறப்பான விருந்தை அளிக்கலாம். இந்த நாளிலே ஒரு அன்பு சகோதரர் நம்முடைய ஊழியத்தை மிகவும் அதிகமாக நேசிக்கின்றவர்கள். அவர்களுடைய தகப்பனாருடைய நினைவாக அவர்கள் விருந்தளிக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்முடைய பிரயோஜனத்திற்காக யோசுவா ஆறாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் இத்தவரையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன். இதை வாசிக்கும் பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எரிகோ அடைக்கப்பட்டிருந்தது. மிகப்பெரிய ஒரு பட்டணம் அல்லது மிகப்பெரிய ஒரு நாடு, பிக் சிட்டி ஒரு பிக் கண்ட்ரி, சுற்றி சைனா மதில் மாதிரி பெரிய ஒரு கோட்டைச்சுவரை கட்டியிருக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே மிக வலுவான மதில் அந்த கோட்டைச்சுவர் வந்து அங்கே தான், எரிகோவில் தான் கட்டப்பட்டிருந்தது. மிகப்பெரிய கேட் போட்டு பூட்டியிருந்தாங்க. ஒருவரும் உள்ளே போக முடியாது, ஒருவரும் வெளியே வர முடியாது. இதுதான் எரிகோ. மிகவும் வலிமையான ஒரு இடமாக அங்கே இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு தோற்றம் அளிக்கிறது. தாண்டி போனால் தான் அவங்க கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடியும். ஒரு கடினமான ஒரு நாட்டை, ஒரு கோட்டையை உடைத்து தாண்டி போகணும், போனால் தான் உங்களுக்கு கானான். அப்படிப்பட்ட பாதையில் யோசுவா வருகின்றார், இஸ்ரவேல் புத்திரர் வராங்க. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதியாக, எதிராக எரிகோ மதில்கள் சில நேரங்களில் வரலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எரிகோ மதில் என்றால் மிக பிரம்மாண்டமாக இருக்கும், மிக பயங்கரமாக இருக்கும், பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி போகணுமா, இதெல்லாம் உடைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மலைப்பு வருவது போல நீங்கள் அடைய நினைப்பதற்கு, சுதந்திரிக்க நினைப்பதற்கு எதிராக பெரிய மதில் கோட்டைகள் வரலாம்.
இதை தாண்டி தான் போ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு மகளே, உன் திருமணத்திற்கு முன்பதாக தடையாக ஒரு பெரிய எரிகோ மதில் இருக்கலாம். இப்படி ஒரு பெரிய தடை இருக்குது, இதை மீறி எனக்கு கல்யாணம் நடக்குமாங்கிற கேள்விக்குறியோடு செய்தி கேட்டுக்கொண்டிருக்கலாம். இல்லை என்ன திருமணமாகி ஐந்து வருடம், பத்து வருடம், பதினைந்து வருடம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கிற சகோதரி, உங்களுக்கு குழந்தை பெற முடியாதபடி ஒரு பெரிய எரிகோ மதில் குறுக்காக இருக்கலாம். அந்த எரிகோ மதில் வயிற்றுக்குள்ள இருக்கிற கட்டியாக இருக்கலாம், கர்ப்பப்பையில கட்டியாக இருக்கலாம், கர்ப்பப்பை அடைப்பாக இருக்கலாம். இல்லை என்றால் அங்கே பலவிதமான பிரச்சனைகள் உங்கள் சரீரத்தில் இருக்கலாம், கணவருடைய சரீரத்தில் இருக்கலாம். இந்த இதெல்லாம் தாண்டி எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் நிற்கலாம். இல்லை பிசாசின் கிரியாக இருக்கலாம், உங்கள் கற்பத்தை அதை அடைத்து வைத்திருக்கலாம். எப்படி நான் இதை மேற்கொள்வேன் என்று சொல்லி தெரியாதபடிக்கு திகைத்து போய் நிற்கலாம். இதெல்லாம் இந்த எரிகோ மதில்களெல்லாம் நிச்சயமாக தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே குறுக்காக வரும். வேலை கிடைப்பதற்கு குறுக்காக மிகப்பெரிய தடைகள் இருக்கலாம். மனிதர்கள் தடை செய்திருக்கலாம், எக்ஸாம்ஸ் தடை செய்து கொண்டிருக்கலாம். எவ்வளோ முயற்சித்து பார்த்தாலும் மார்க் எடுக்க முடியாதபடி இன்றைக்கி நீட் எக்ஸாம் ஒரு எரிகோ மதிலாக உங்கள் கனவை அடைவதற்கு, உங்கள் பிள்ளையை டாக்டருக்கு படிக்க வைப்பதற்கு குறுக்காக நிற்கலாம். இல்லைன்னா செட் எக்ஸாம், நெட் எக்ஸாம் நீ என்ன சொல்லி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. ஒரு பெரிய எரிகோ மதிலாக நீங்கள் வேலைக்கு போக முடியாதபடிக்கு, கவர்மெண்ட் ஜாபை பிடிக்க முடியாதபடிக்கு, ஏற முடியாதபடிக்கு குறுக்காக நிற்கலாம். ஊழியம் செய்வதற்கு குறுக்காக பலகீனங்கள், ஃபைனான்ஸ் போன்ற எரிகோ மதில்கள் குறுக்காக இருக்கலாம். பிஸ்னஸில் அநேக பொல்லாத மனிதர்கள், நீங்கள் செய்கிற அதே பிஸ்னஸை பண்ணுறவங்களா குறுக்காக நின்று உன்னை பிஸ்னஸ் பண்ண விட மாட்டேன்டான்னு சொல்லி தடுத்து கொண்டிருக்கலாம். ஒருவரும் உள்ளே போகவும் முடியவில்லை, வெளியே போக முடியல. காரணம் அந்தளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருந்தது. அதே மாதிரி உங்களுக்கும் கூட ஐயோ இதெல்லாம் தாண்டி எப்படி நான் எனக்கான நன்மைகளை சுதந்திரிப்பேன் எனப்பட்ட கேள்விக்குறி இருக்கலாம், மலைத்து போயிருக்கலாம். அதனால தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகின்றார். வியாதி, கேன்சர் எனப்பட்ட வியாதி, கிட்னி ஃபெயிலியருங்கிற வியாதி, டயாலிசிஸ், கீமோதெரப்பி போன்ற கொடூரமான ட்ரீட்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு குறுக்காக நிற்கலாம். ஐயோ இதெல்லாம் எப்படி நான் தாண்டி போகிறேன், முடியவே முடியாதுங்கிற தோற்றங்கள் இருக்கலாம். ஒருவேளை எரியும் முதல் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை உடைப்பித்து போடுவதற்கு ஆண்டவருக்கு வல்லமை உண்டு என்பதனை மறந்து போகாதிருங்கள். பிரச்சனைகளை பார்க்காதிருங்கள், பொல்லாத ஆவிகளை பார்க்காதிருங்கள், பொல்லாத மனிதர்களை பார்க்காதிருங்கள். அவர்களுக்கெல்லாம் மேலான நம்முடைய ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்க்க நீங்கள் பழகுங்கள். ஏன் எனக்கு எதிராக இவ்வளவு பெரிய தடைகள், எனக்கு மாத்திரம் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், எனக்கு மாத்திரம் ஏன் இவ்வளவு போராட்டங்கள் என்று நீங்கள் கேட்காதிருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாக எரிகோ மதில்கள் குறுக்காக வரும், செங்கடல்கள் குறுக்காக வரும், யோர்தான் நதிகள் குறுக்காக வரும். உன்னை விடமாட்டேன், உன்னை விடமாட்டேன், ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க விடமாட்டேன், நீ நினைப்பது கிடைப்பதற்கு விடமாட்டேன் என்று சொல்லி எதிரிகள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கலாம்.
அவர்கள் சொல்கிறது அவங்க சொல்லட்டும். பிரியத்துக்குரியவர்களை, நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டுங்கிற அவசியம் இல்லை. ஆண்டவர் தான் உங்களுக்கு இந்த எரிகோ மதில்களை உடைத்து போடுவதற்கு போதுமானவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் எரிகோ மதிலை பார்த்துட்டு இதெல்லாம் நம்மளால் தாண்ட முடியுமாங்க ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி போயிடுறாங்க. குடிப்பழக்கத்தை விட முடியுமாங்க? போதையிலேருந்து வெளியே வர முடியுமா? முடியாதுங்க. இனி எதுக்கு ட்ரை பண்ணி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விட்டுறாங்க. இந்த வியாதி சுகமாக்க முடியுமா? கேன்சரை சுகமாக்க முடியுமாங்க? கை கீழே போட்டுறாங்க. இல்லை இல்லை. ஆண்டவர் அடுத்த வசனத்தில் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? இதை நான் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். இவ்வளோ பெரிய அந்த எரிகோ மதிலை பார்த்து யோசுவாவில் ஆண்டவர் சொல்கிறேன், இதை உன் கையில் நான் ஒப்பு கொடுத்தேன். எரிகோவின் ராஜாவை யுத்த வீரனை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர்கிட்ட போகணுன்னு யோசுவாட்ட ஆண்டவர் சொல்கிறேன், உன்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேன்ப்பா, இந்த எரிகோ மதில் உனக்கு தான். இதில் உள்ள இருக்கிற ராஜா, யுத்த வீரர்கள், மனிதர்கள், எல்லா சொத்துக்கள் எல்லாம் உனக்கு தான். இதை எல்லாத்தையும் உன் கையில் நான் கொடுத்துட்டேன், உனக்கு வெற்றி உனக்கு தான்ப்பான்னு சொல்லி சொல்கிறேன். இதை வாசிக்க வாசிக்க எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ பிரம்மாண்டமாய் அந்த கோட்டை நிற்கும் போது ஆண்டு சொல்ல, இதெல்லாம் உனக்கு தான்ப்பா, நான் ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற. பார்க்கும் பொழுது நமக்கு இது நடக்கவே நடக்காதுன்னு தோணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, இதில் உனக்கு கொடுத்துட்டேன், ஒப்பு கொடுத்துட்டேன்ப்பா, வச்சுக்க. அப்படி என்றால் உலக அறிவு அதிகமானவர்கள் ஆண்டவரை பின்பற்ற முடியாது. இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க, சிந்திக்கிறவங்க, தன்னுடைய அறிவை ஆண்டுடைய வார்த்தைக்கு எதிராக கொண்டு வருபவர்கள், யோசித்து பார்ப்பவர்கள்லாம் வெற்றி பெற முடியாது. கண்களை மூடிக்கொண்டு முழு விசுவாசத்தோடு யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் மாத்திரமே தேவன் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியும். கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற முடியும். பால் மறவா பிள்ளைகளைப் போல நாம் ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். சில வருடங்களுக்கு முன்பதாக ஒரு பெரிய ஊரில் இருக்கிற ஒரு பெரிய குடும்பம், பணக்கார குடும்பம், பெரிய கடை வச்சுருக்காங்க மெயினில். அவர்கள் என்னை ஜெபிக்க அழைத்தார்கள். அவருடைய மனைவி ஒரு அறுபது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இடுப்பு கீழாக திடீரென்று செயலிழந்து கால்கள் சுத்தமாக செயல்படாமல் போய்விட்டது. அதனால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இடுப்பு கீழே செயல்படாமல் போனால் படுக்கையிலே தான் இருக்கணும், அப்படி தானே? டாய்லெட்லாம் யோசித்து பாருங்கள், மிகவும் வேதனை நிறைந்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை அவங்க இருந்தாங்க. அவங்க பணக்காரங்கிறதுனால பெரிய பெரிய ஊழியக்காரங்களாம் வந்து ஜெபம் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் அவங்களால செய்ய முடியல. கடைசியில் அவங்களுக்கு சொந்தக்காரங்க, நம்ம ஊழியத்தை நன்கு அறிஞ்சவங்க, நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணதுனால நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி நம்மை அழைத்திருந்தார்கள்.
அப்போது நாங்கள் இங்கேருந்து என் கூட ஒரு மூணு உடன் ஊழியர்கள்லாம் சேர்ந்து அந்த ஊருக்கு பிரயாணப்படுகிறோம். நல்லா அவங்க தான் டிக்கெட் போட்டாங்க, நல்லா கவனிச்சாங்க. அவங்க வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணும் பொழுது அவர்களை பார்த்தால் காலை நீட்டி உட்கார்ந்துருக்காங்க. அவங்க காலில் ரெண்டு ஓட்டை இருக்கிறது, கால் பெருவிரலுக்கு கீழாக ஓட்டை இருக்குது. என்னென்னு கேட்டால் புண்ணு இருக்கிறது என்று சொன்னார்கள். எங்கேயும் நடக்கவில்லை, காலை இதிலையும் மொய் இடிக்கவில்லை, ஆனால் புண்ணு இருக்கிறது. பார்க்கவே அவர்களை பார்க்கவே பாவமாக இருந்தது. ஜெபித்தோம். ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் வெளிப்படுத்தினார், அந்த ஓட்டைக்குள்ளாக பாம்புகள் ஓட்டை போட்டு சரீரத்துக்குள்ளே போகுது, காலுக்குள்ளே போகுது. அதை ஆவிக்குரிய கண்களால் பார்க்க முடிந்தது. அப்பொழுது கர்த்தர் தந்த பாரத்தினால் நிறைந்த அந்த சகோதரியுடைய கால்களை பிடித்து அந்த ஓட்டையை பிடித்து, ஆண்டவரே இது பாம்பு போகக்கூடாது, இந்த ஓட்டையை அடைச்சிருங்க, இது சரீரத்துக்குள்ளே போகக்கூடாது, ஆண்டவர் இந்த கால்களை பலப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோடு ஜெபித்து விட்டு, சீக்கிரம் ஏசப்பா சுகம் கொடுப்பாங்க, நீங்கள் சீக்கிரமாக நடப்பீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு போயிருக்கலாம். நான் சொல்கிறேன் சீக்கிரமாக நடப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை நான் சொல்லிவிட்டு பாரத்தோடு ஜெபித்து விட்டு நான் வந்து விட்டேன். நாங்கள் வந்து விட்டோம். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டார். அந்த காலில் இருந்து பாம்புகளை அப்புறப்படுத்தினார், அந்த ஓட்டைகளை அடைத்தார். காலில் இருந்து அந்த புண் முழுவதுமாக சுகமாகிவிட்டது. ஆனால் அவர்கள் நடக்கவில்லை. அந்த உணர்வுகள் காலில் இருந்த சென்சேஷன் மறுபடியும் வரல. சில மாதங்கள், ஒன்று ரெண்டு மாதங்கள் கழித்த பிறகு ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார், போய் மறுபடியும் ஜெபம் பண்ணுன்னு சொல்லிட்டு. அப்பொழுது நான் அந்த சகோதரிக்கு மறுபடியும் ஜெபம் பண்ண, நான் ஒரு உங்கள் வீட்டுக்கு ஜெபம் பண்ண வரணும், கால் எப்படி இருக்குது, புண்ணு சரியாயிடுச்சு அப்படின்னாங்க. ஆனால் நான் வர வேண்டும் சொன்னோடனே அவங்க கோவப்பட்டாங்க. நீங்கள் தான் சொன்னீங்களே உடனே நடப்பீங்கன்னு சொல்லி சொன்னீங்க, நான் நடக்கவே இல்லை, நீங்கள் இன்னும் ஜெபம் பண்ணலாம் வர வேண்டாம் அப்படின்னாங்க. அவர்களுக்கு கோபம். நான் வந்து ஜெபம் பண்ண மறுநாளே அல்லது அப்பொழுதே அவர் நடக்க வேண்டும், இழந்து போன உணர்வை பெற்றுக்கொள்ளணும்னு ஒரு உலகம் எதிர்பார்த்திருக்கிறாங்க, நடக்கலைன்னு அவர்கள் கோபமாக வந்துவிட்டது. சரி சிஸ்டர், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்கன்னு சொல்லி நான் நினைத்தேன். பிறகு நான் தேவ சமூகத்தில் போய் நான் ஜெபித்தேன். நான் அவருக்கு போய் ஜெபம் பண்ணதுனால அவருக்கு ஒரு பிரயோஜனம் இல்லையாப்பா, நீங்கள் ஒன்றுமே உங்களுக்கு செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், நடக்கவில்லை என்பது உண்மை, ஆனால் காலுக்கு புண்ணை நான் சுகமாக்குறேனே, நீ ஜெபம் பண்ண தானே அந்த புண்ணை நான் ஆற்றினேன், அவர்கள் அதை ஏன் சிந்திக்கவில்லை என்று ஆண்டவர் கேட்டார். பிரியத்துக்குரியவர்களே, அந்த ஒரு நாள் மாத்திரம் மறுபடியும் என்னை அழைத்திருப்பார்கள் என்றால் போய் ஜெபித்து அந்த சகோதரி இன்றைக்கு நடக்க அந்த இழந்து போன பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்திருப்பார். ஆனால் ஒரே நாளிலே நீ வந்தாய், நீ ஜெபித்தாய், நடக்கலை, அதனால் நீ வரவே வேண்டாம் என்று அவர்கள் வாசலை பூட்டி விட்டார். இன்றைக்கு எத்தனையோ பேர்கள் இதே போல தேவ சமூகத்துக்கு வராங்க, கூட்டங்களில் பங்கு பெறுறாங்க. ஒரு சிலருக்கு உடனே ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறார், ஒரு சிலருக்கு ரெண்டாவது மூன்றாவது கூட்டங்களிலே சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்திருக்கிறார். ஆனால் அவர்கள் அவசரப்பட்டு, இந்த எரிகோ மதில் விழலை, நீ ஜோபனி விழலை, அதனால் நான் வரமாட்டேன், நீயும் வேண்டாம் உன் ஆண்டவரும் வேண்டாம் என்று பின்வாங்கி விடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் இவர் மூலமாக, இந்த யோசுவா மூலமாக இந்த எரிகோ மதிலை தாண்ட முடியல, இன்னொருத்தரை நம்ம பார்ப்போம், இன்னொரு யோசுவா பார்ப்போம், வேற சர்ச்சுக்கு போகிறாங்க, வேற ஊழியக்காரர் பார்க்குறாங்க. அவரெல்லாம் திருப்தி அடைய போவதே இல்லை, அவர் நினைக்க போவதும் நடக்க போவதும் இல்லை.
பிரியத்துக்குரியவர்களே, ஆண்டவர் சொல்லுவதை ஒரு பால் மறவா பிள்ளையை போல, அந்த பிள்ளை அம்மாவையே பார்த்து கொண்டிருப்பது போல நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை பால் மறவா பிள்ளைகளைப் போல பார்க்க வேண்டும், நம்ப வேண்டும். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், எரிகோ மதில் விழும், இப்போது ஸ்ட்ராங்காக இருக்குது, பெருசாக இருக்குது, யாரும் உள்ளே போக முடியலங்கிறது உண்மைதான். ஆனால் ஆண்டவர் சொல்லிவிட்டார், என் வாழ்க்கையில் நிச்சயமாய் நடக்கும் எனப்பட்ட மன உறுதி நமக்கு வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்புகிற ஒரு பழக்கம், ஒரு ஹேபிட் நமக்கு தேவை. இன்றைக்கு அது இல்லாமல் இருப்பதை காண்கிறோம், விசுவாசம் இல்லாமல் இருப்பதை காண்கிறோம். பிரதர் சிஸ்டர், கர்த்தர் உங்கள்கிட்ட தான் பேசுறாரு. மகளே, என் வார்த்தையை நீ விசுவாசிக்க பழகு, நான் சொல்லுவதை விசுவாசிக்க பழகு. ஊழியக்காரர்கள் மூலமாக நான் தருகிற வார்த்தைகள், பைபிள் வாச வச வாக்குத்தத்த வசனங்களை நீ விசுவாசிக்க பழகு. எரிகோ மதிலை பார்க்காதே, இது நடக்காது என்று சொல்லி நினைக்காதே. அவர் ஜெபித்தார்களே, இவர்கள் ஜெபித்தார்களே, ஒன்று நடக்கவில்லை என்று சொல்லாதே. நான் உனக்கு சொன்னால் கண்டிப்பாக செய்வேன் என்று முழு மனதோடு என்னை நம்பு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியத்துக்குரியவர்கள், அப்படிப்பட்ட ஒரு மன பக்குவம் உங்களுக்கு வந்துவிட்டதா என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சில கூட்டங்களுக்கு தொடர்ந்து போயும், ஆலயத்துக்கு தொடர்ந்து போயும் அற்புதம் நடக்காதனால சோர்ந்து போயிருக்கிற மகளே, மகனை, கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாரு. என்னை விசுவாசி, நான் சொன்னால் சொன்னதுதான். எரிகோ மதில் உடைந்து போகும், தூள் தூளாகிவிடும், உனக்கு செல்வதற்கு வழி உண்டாகும். செங்கடல் ரெண்டாய் பிளந்து விடும், நான் உனக்கு வழியை உண்டாக்குவேன். கடல் வழியாக ஒரு மார்க்கத்தை உனக்கு உண்டு பண்ணுவேன், நீ பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிறைய பேர் சோர்ந்து போய் பின்வாங்கி போயிரு. எத்தனையோ பேர்களை கண்டேன். ஆரம்பத்தில் எவ்வளவு விசுவாசமா இருந்தாங்க, எவ்வளவு உற்சாகமாக ஊழியத்துக்கு வந்தாங்க, எவ்வளவு சாட்சி சொன்னாங்க, எத்தனை இடத்துல முன்னால் வந்து நின்றுருப்பாங்க. இன்றைக்கு அவர்களை எங்கே காண முடியவில்லை. ஏன்? அவர்கள் விசுவாசம் இல்லாதபடிக்கு வழுகி போனார்கள், நிற்க முடியாமல் போனார்கள். முற்செடிகள் அவர்களை நெருக்கிய பொழுது, அந்த பாடுகள் அவர்களை நெருக்கிய பொழுது, தேவைகள் அவர்களை நெருக்கிய பொழுது அவர்கள் ஒன்றுமில்லாமல் போனார்கள், விழுந்து போனார்கள். பிரியத்துக்குரியவர்களே, நிலைத்து நிற்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை தொடர்ந்து நம்ப வேண்டும், தொடர்ந்து அவருக்கு பின் செல்ல வேண்டும். வாழ்நாள் பரியந்தம் இயேசுவுக்கு பின் செல்ல வேண்டும். வாழ்வோ சாவோ நாம் இயேசுவுக்காக நிற்க வேண்டும். எரிகோ மதிலை விழப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதை ஒரு குழந்தையை போல நான் நம்பணும். அதை பார்த்தா பயங்கரமா இருக்கு. அதில் வாழ அந்த மதில் சுவரில் குதிரை ரதங்கள், நிறைய ரதங்கள் ரேஸ் வைக்கிற அளவுக்கு இடம் இருக்குமா? அங்கே மேலே வீடெல்லாம் கட்டியிருப்பாங்களா? அந்த அளவிற்கு பெரிய மதிலாக இருந்தாலும் நான் அதை ஒப்பு கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுவதை நம்ப வேண்டும். அப்படி நம்பாத முடியாதவர்களெல்லாம் ஆண்டு கரத்திலிருந்து ஒன்றையும் பெற்றுக்கொள்ளப் போவது இல்லை. When you believe in the Lord, you will see the glory of God. நீங்கள் தேவனை விசுவாசித்தால் அவருடைய மகிமையை காண்பீர்கள். விசுவாசியாமல் போகும் பொழுது கர்த்தர் உங்களை பிரியப்பட மாட்டார், நீங்கள் எதையுமே காண முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, தேவன் ஆபிரகாமை நேசித்தார் என்று சிநேகிதன் என்று அழைத்தார். ஏன் அப்படி செய்தார்?
தேவன் அழைத்த பொழுது போகும் இடம் என்னவென்று தெரியாவிட்டாலும் அவர் ஆண்டவருக்கு பின்பாக சென்றார். அதனால தான் ஆண்டவரின் சிநேகிதனே என்று அழைத்தார். அவர் மூலமாக இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக ஆண்டவர் செய்தார். எல்லாற்றையும் இழந்து யோபு நிற்கதியாய் நின்ற பொழுது எல்லாம் அவரை விட்டு போய்விட்டது. பிள்ளைகள் செத்து போனார்கள், வீடு இடிந்து போய்விட்டது, ஆடு மாடுகள், சொத்துக்கள், கோவிரி கழுதைகள் எல்லாம் போய்விட்டு, பிஸ்னஸ் எல்லாம் போயிடுச்சு, அட்ரஸ் இல்லாமல் போயிட்டார், வேலைக்காரங்க போயிட்டாங்க. சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்து பழகப்பட்ட அவர் ரோட்டு ஓரத்தில் வியாதிப்பட்டு உடம்புக்கு புழுக்களாய் ஓடி மொட்டை அடித்து ஓட்டினாலே சுரண்டி கொண்டு வியாதி முத்தி படுத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் சொன்னார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அறிவேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அறிவேன் என்று சொல்லி முழக்கமிட்டார். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று ஒரு பக்தன் விடுதலைக்காக இந்தியாவில் முழக்கமிட்டார். Freedom is my birth right, I will inherit it அவர் சொன்னார். இங்கே யோபு பக்தன் சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அறிவேன். ஆண்டவரை விசுவாசியுங்கள். ஏன் சோர்ந்து போய்விட்டீர்கள்? ஏன் பின்வாங்கி போய்விட்டீர்கள்? ஏன் நிற்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவரை விசுவாசியுங்கள், இயேசுவை விசுவாசியுங்கள், அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். விசுவாசித்தால் தான் ஆசீர்வாதம். வார்த்தைகளை நம்பினால்தான், வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டால் தான் ஆசீர்வாதம். முதலாவது ஆண்டவர் கொடுக்க மாட்டார், வாக்குத்தத்தங்களை தான் கொடுப்பார். அதை நாம் விசுவாசிக்கிற பொழுதுதான் நமக்கு சொந்தமாக எல்லாவற்றையும் தருவார். இந்த அனுபவத்துக்குள்ளாக தேவனுடைய பிள்ளையாகி நீங்கள் வர வேண்டும். பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான பாடுகள் மத்தியிலே கண்ணீரோடு நிற்கிற தாய் தகப்பனே, எவ்வளவு அகோரமான ஒரு வியாதி குடும்பத்தை பிடித்திருந்தாலும், மரண கண்ணிகள் சூழ்ந்திருந்தாலும், பிசாசின் உபத்திரவங்கள் நெருக்கி கொண்டிருந்தால், பொல்லாத மனிதர்கள் நெருக்கி கொண்டிருந்தாலும், கடன் பாரங்கள், வறுமை, வட்டி பிடித்து கொண்டிருந்தாலும் தேவன் அதை உடைத்து போடுவார். அந்த எரிகோவை உடைத்து போடுவார். அப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பதற்குத்தான் இந்த அடியார் மூலமாக இந்த நாளிலே வார்த்தையை பேசியிருக்கிறார். உங்கள் மகனுடைய கடினமான இருதயத்தை உடைப்பார். அவனுடைய போதை பழக்கங்களை, அந்த எரிகோ மதிலை உடைப்பார். உங்கள் மகளுடைய கடினமான இதயத்தை, கர்த்தரை தேடாத இதயத்தை உடைப்பார். அவளை ஊழியக்காரியாய் ஆண்டவர் மாற்றுவார். அவளை குறித்து நீங்கள் சிந்தித்த சிந்தனைகளை அவர் அறிவார். பிள்ளைகளுக்காய் நீங்கள் வடிக்கிற கண்ணீரை அவர் அறிவார். அதை வீணாக விடமாட்டார் என்று உங்களை நான் வாழ்த்தும்படியாக விரும்புகிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்கள்.
எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பா, எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பா, யாராயிருந்தால் பேதங்கள் இன்றியே கிருபையாய் அன்பை அளித்திடவே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலை உன்னை தன் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். Jesus calls you. அப்ப பிதாவே, இந்த நாளில் நீர் எங்களை அழைக்கிறீர் ராஜா. உம்மை விசுவாசிக்கும்படியாக எங்களை அழைக்கிறீர். உம்முடைய வார்த்தைகளை விசுவாசிக்கும்படியாக, நீ தருகிற வாக்குத்தத்த வசனங்களை விசுவாசிக்கும்படியாக செய்கிறீர். சூழ்நிலைகள் இதற்கு நேர் எதிர்மாறாக இருக்கலாம், விசுவாசிப்பதற்கு ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். அந்த நேரத்திலும் உம்மை விசுவாசிக்க நீர் அழைக்கின்றீர். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. அவருடைய வாழ்க்கையில வடிக்கப்பட்ட கண்ணீரை நீ மாற்றுவீராக, அவருடைய துயரங்களை மாற்றுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஐயா. எவ்வளவு காலம் நான் அவருக்கு பின்னாக சென்று கொண்டிருக்கிறேன்? எவ்வளவு காலம் இந்த வியாதியோடு போராடுவது? எவ்வளவு காலம் இந்த வட்டியோடு போராடுவது? எவ்வளவு காலம் என் வாழ்க்கை கசப்பாக இருக்கும்? எத்தனை காலங்கள் இந்த பொல்லாத மனிதர்கள் என்னை தூற்றுவார்கள், என்னை கேவலமாய் பேசுவார்கள்? எத்தனை காலம் நான் தலைகுனிந்து நிற்பேன்? எத்தனை காலம் நான் காத்திருக்க வேண்டும்? திருமணமாகி இத்தனை வருடங்களாகி எனக்கு குழந்தை இல்லையே, நான் படித்து முடித்து இத்தனை வருடங்களாகி எனக்கு வேலை இல்லையே, நான் எத்தனையோ வருடங்களாய் காத்திருந்து நல்ல வரன் எனக்கு அமையவில்லை, திருமணமாகவில்லையே. என் பெற்றோர் என்னை குறித்து எவ்வளவு கவலைப்படுகிறார்கள். எல்லாருக்கும் திருமணமாகிவிட்டு எனக்கு பின்பாய் வந்தவர்களுக்கெல்லாம் திருமணமாகிவிட்டது, எனக்கு ஏன் இன்னும் திருமணம் அமையவில்லை? எத்தனை பேர்கள் எவ்வளவு கண்ணீரோடு இருக்கிறார்கள் அப்பா. எவ்வளவு காரியங்களுடைய வாழ்க்கையை உடைக்கிறது. இப்படி ஒரு விபத்து வந்து விட்டது, என் கை போய்விட்டதே, என் கால் போய்விட்டதை, படுத்த படுக்கையாகிவிட்டேன், இனி என் எதிர்காலம் என்னவாகுவது? நான் எப்படி படிக்க செல்லுவேன், நான் எப்படி சம்பாதிப்பேன் என்று சொல்லி தெரியவில்லையே என்று கலங்கி நிற்கிற மக்களை நினைத்தருளும். திருமண வாழ்க்கை உடைந்து போய்விட்டதை, என்னை ஏமாற்றி சென்று விட்டானே, என் நகையெல்லாம் பிடுங்கி சென்று விட்டானே, பிள்ளைகளோடு நான் நிற்கதியாக நிற்கிறேனே, நான் எங்கே போவேன் என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஐயா. நான் வாலிப வயதில் இருக்கிறேன், வாழ விரும்புகிறேன், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதி வந்துவிட்டதே, நான் மரித்து விடுவேனோ என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளை பாரும். அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும், அவர்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்யும். கீலேயாத்தின் பிசினி தைலமாகிய நீர் இப்பொழுதே அவர்களை தொட வேண்டும் என்று கெஞ்சுகிறோம்.
ஊழியத்துக்காக நான் செல்லுகிறேன், எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு அவமானங்கள், என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை என்று தவித்து நிற்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் எப்படியாவது மனமிறங்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். ஏசப்பா சோத்திரம் ஐயா. வயதான காலத்தில் தனிமையில் வாடி நிற்கிற பிள்ளைகள், என்னை கவனிக்க ஆள் இல்லையே, சாப்பாடு கொடுக்க ஆள் இல்லையே, என்னை குளிப்பாட்ட ஆள் இல்லையே என்று தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இளம் விதவைகளுக்காய் ஜெபிக்கிறோம். புருஷனால் கைவிடப்பட்ட அபலை பெண்களுக்காய் ஜெபிக்கிறோம். தகப்பனில்லாத தாயில்லாத பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். போதைக்கு அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைகள், கெட்ட நண்பர்கள், ஆண்டவர் கெட்ட பழக்கங்கள் விடுவியும் ஆச்சா. சாலமோன் ராஜாவை போல ஆண்டவர் தவறான மக்களை தேடி ஓடுகிற, தங்களுக்கு அழிவை தாங்களே வருவித்துக் கொள்கிற வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். உணர்வை தாரும். பைக்கு வேகமாய் ஓட்டி முட்டி அப்பாவிகளை கொன்று தானும் கொலையும் இருக்கிற அந்த வாலிபர்களுக்காய் ஜெபிக்கிறோம். சந்தி உணர்வுள்ள இருதயத்தை தாரும். அவருடைய பெற்றோர் வடிக்கிற கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கப்பா. இந்த தகப்பன் உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதிங்க, அமைதி சமாதானத்தையும் தாரும். என் தாய் திருநாடு இந்தியாவிற்காக ஜெபிக்கிறோம், தமிழ்நாட்டுக்கு ஜெபிக்கிறோம். அனைத்து மதத்தவர்களையும் மொழி பேசுகிறதையும் ஆசீர்வதிங்க. அனைத்து ஏசப்பட பிள்ளைகள், திருச்சபைகள், ஆலயங்கள், ஊழியங்கள், ஊழியக்காரர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஆசிரியர் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிறேன், நாள்தோறும் தகப்பனும் நிகழ்ச்சிகளை பார்க்கிறேன், அநேகருக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஜெபத்தினாலே காணிக்கைகளை தாங்க நல்ல உள்ளங்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. இப்படி அடைக்கலான் குருவி முதியோர் டாய்லெட்டுகளை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. தங்குவதற்கு அநேகரை அழைத்து கொண்டு வாருங்க, மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி. செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய அந்யோன்ய ஐக்கியமும் பிரசன்னம் அனைவருடைய இன்றைக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.